வணக்கம் நண்பர்களே. கும்ப ராசிக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, நல்லது செய்ய போதா, கெடுதல் செய்ய போதா, மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டுல இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான பலன்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களை சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் பேசுகிறோம். இப்போ இந்த கும்ப ராசிக்கு இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வருடம் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு ஓரளவு நல்ல வருஷம்னே சொல்லலாம். என்ன காரணம்? கடந்த 5 வருடமா ஏழரை சனி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு கும்பராசி நண்பர்களை. அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவான், அதாவது கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இந்த வருஷம் பயிற்சியாகி, அதாவது பாதச்சனி ஏழரை சனியில 5 ஆண்டுகளை கடந்து கடைசி 2.5 வருஷமான பாதச்சனி காலத்தில் பயணிக்க போறாரு சனி பகவான். இதனால இந்த ஜென்ம சனியில் இருந்த மன அழுத்தம், டிப்ரெஷன், ப்ரெஷர் எல்லாம் குறையும், கவலைகள் நீங்கும், வாழ்க்கை நமக்கும் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு ஒரு ஒளியும் வழியும் இந்த வருஷம் கிடைக்கும். அதற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. ஜென்ம சனி விலகிறது ஒரு காரணம். அதையும் தாண்டி கடந்த ஒரு வருஷமா 4ஆம் இடத்துல இருந்து பலனை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போது இந்த வருடம் முழுவதுமே 5ஆம் இடத்துல, அதாவது கும்பராசிக்கு 5ஆம் இடத்துல பயணிச்சு குறிப்பா உங்க ராசியை பார்க்க போறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றதே சிறப்பு. அதுலேயும் குறிப்பா தன்னோட 9வது பார்வையால இந்த கும்ப ராசியை அவர் பார்க்க போகிறார். அது மிகவும் சிறப்பு. ஏழரை சனியால அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிற கும்ப ராசி நண்பர்களுக்கு ஒரு மருந்தா, ஒரு தீர்வா இந்த குரு பகவான் பயிற்சியாகி இந்த வருஷம் முழுவதும் பயணிக்கிறார். நம்ம சேனல்ல கும்ப ராசிக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்லாம் தனித்தனியா வீடியோ போட்டு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இதில் அவுட்லைனாக சொல்லிடுறோம். இப்போ அந்த ஜென்ம சனியும் விலகிடுச்சு, பாத சனிக்கு போயிட்டாரு. ஜென்ம சனி இருந்த அளவுக்கு தாக்கம் பாத சனியில இருக்காது என்பதே நிதர்சனமான உண்மை. அதையும் தாண்டி ராசியை சேஃப்கார்டு மாதிரி குரு காக்க போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு 5ஆம் இடத்துல இருந்தா அது ஒரு விசேஷம், சிறப்பு. திருமணம் ஆகாத கும்பராசி நண்பர்கள் அந்த வருஷம் திருமணம் ஆகிடும். அதே மாதிரி 5 வருஷமா தொழில் முடக்கம், வேலை இழப்பு, ஆகியவற்றை செஞ்சுட்டு இருந்த கும்பராசி நண்பர்கள் வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு, தொழில் சரியாக போகாதவங்களுக்கு தொழில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். முதல் கையில் பணம் புழக்கம் வரும். அதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்த 5 வருஷமா பணத்தோட அருமையை, பணத்தோட மதிப்பை இந்த கும்பராசி நண்பர்களுக்கு நல்லாவே உணர வச்சிருப்பாரு, புரிய வச்சிருப்பாரு சனி பகவான். அப்படிப்பட்ட பணம் கையில வரக்கூடிய காலம், வீட்டில் சந்தோஷம். 5 வருடங்களுக்கு பிறகு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட காலமா இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. சந்தோஷம் பழையபடி கும்பராசி நண்பர்கள் வீட்டில் குடிகொள்ள ஆரம்பிக்கும். குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துல தான் குரு வர்றாரு. அதனால புத்திரஸ்தானத்து குரு வந்து அந்த புத்திர பாக்கியத்தையும் கொடுப்பாரு, குழந்தைகள் மூலமா சந்தோஷத்தையும் கொடுப்பாரு. குழந்தை இல்லாத கும்பராசி நண்பர்களாம் இந்த வருஷம் குழந்தை பிறக்கும். திருமணம் ஆகாத கும்பராசி நண்பர்களுக்கு திருமணம் ஆகும். அதாவது நீண்ட நாட்களாக சந்தோஷம்னா என்ன, சிரிப்புனா என்ன அப்படின்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற கும்பராசி நண்பர்களுக்கு மறுபடியும் முகத்துல சந்தோஷமும் ஒரு பொழிவும் கிடைக்கும். அதாவது நமக்கும் வாழ்க்கை உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பிறக்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும், புது பொலிவு கிடைக்கும்னு சொல்லலாம். சரி சார், சனி பயிற்சி சொல்லிட்டீங்க, குரு பயிற்சி சொல்லிட்டீங்க, ராகு கேது பயிற்சி வருதுன்னு சொல்றாங்களே, அது எங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த கும்ப ராசிக்கு ராசிக்கே ஜென்ம ராகுவா வர்றாரு, 7ல கேது வர்றாரு. இது மட்டும் கொஞ்சம் சுமாரான அமைப்பு, அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. இருந்தாலும் பெரிய கெடுபலன் கிடையாது. ராசியில வர ராகு உடல்நிலையில சில தொந்தரவு கொடுப்பாரு. அதனால உடல்நிலையில மட்டும் சற்று கவனம் தேவை கும்பராசி நண்பர்களே. 7ஆம் இடத்துல கேது வர்றதுனால மனைவி வகையில கொஞ்சம் மன கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்பையோ தொந்தரவையோ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போறதில்லை. குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் நல்ல விதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால இந்த வருஷம் ஒரு நல்ல வருடம்னே உங்களுக்கு சொல்லலாம். அதாவது பிரச்சனைகளிலிருந்து தீர்வையும் விடுதலையும் கொடுக்கக்கூடிய வருடமா, ஒரு புது ஆரம்பத்துக்கு அடித்தளமான வருடமா இந்த விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்ட இந்த கும்பராசி நண்பர்களுக்கு சொன்னால் அது மிகையாகாது. இந்த வருஷம் வருடம் நல்லா இருக்கணும் கும்பராசி நண்பர்களே, கவலைப்படாம இருங்க, நல்லதே நடக்கும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.